ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை அறியாமலே நம்ம பாடியிலேருந்து ரெடியூஸ் ஆகக்கூடிய கழிவுகளை நம்மளே வந்து அந்த பாடிக்குள்ளே சேர்த்து வைக்கிறோம். அது எப்படின்றது வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னென்னா, இது சோப்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். இது விலாகோ டிப்ஸ் அந்த மாதிரி இருக்காது, பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனிவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு டெய்லி சாப்பிட்றோம் ஆஸ் யூஷுவல். இந்த மாதிரி ஒர்க்கில் ஒரு மெயின் இதுனா நம்ம குளிக்கிறது. ஓகே, ஸோ இந்த குளிக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? ஒன்று பாடி வாஷ், மேக்ஸிமம் சோப்பு, இதுதான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த சோப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சோப்பை நம்ம எப்படி சூஸ் பண்ணுவோம்? அது நல்லா ஹார்டாக இருக்கா, அது கூட ஆப்ஷனல் தான். நல்லா வாசனையாக இருக்கா, நல்லா கலராக இருக்கா, இந்த மாதிரி. அண்ட் வந்து அதோட பேக்கிங் எப்படி சொல்கிறது, அதோட கலர் நல்லா அட்ராக்டிவாக இருக்கா, வாசனை நிறைய ஹெவியாக இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அந்த பேக்கிங் வந்து அந்த எப்படி சொல்கிறது, நல்லா டிசைனாக நல்லா மாடலாக எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு இது பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த மாடல், இந்த அட்ராக்டிவ், இதை பற்றி நான் அடுத்த இன்னொரு வீடியோ நான் போடுவேன். இப்போ இதை மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மூணு விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த அது சோப் ஒரு பக்கம் இருக்கட்டும். Okay fine. இப்போ நம்ம ஹியூமன் பாடி, நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் வந்து நம்ம உடம்பு வந்து எடுத்துக்குது. மீதி கழிவுகள் வந்து 2400 லிட்டர் கழிவுகள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஹியூமன் பாடியிலேருந்து வெளியே வருது. சரிங்களா? ஸோ அதில் வந்து 600 ml வந்து ஸ்வெட்டாக வெளியே வருது நம்மளுக்கு. மீதி வந்து யூரின் மூலியமாக, நம்ம மோஷன் மூலியமாக வந்துட்டு வெளியே வருது. ஓகேங்களா? ஸோ ஸ்வெட்டுன்றது 600 ml அளவில் நம்மளுக்கு வந்து வெளியே வருது. ஸோ ஸ்வெட்டுன்றது ஒரு வியர்வை சுரப்பி, வியர்வை அப்படின்றது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஒரு கழிவு வெளியே வர்றது ஒரு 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 வகை. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டெய்லி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கமர்ஷியல் சோப்பு இருக்குது. நம்ம அதை வச்சு தான் பாத் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து அதை வச்சு தான் பாத் பண்ணுறோம். Okay fine. அந்த சோப்புலேயே மூணு இதுவாக இருக்குது. கமர்ஷியல் சோப்பு எல்லா மார்க்கெட்லேயும் இருக்கக்கூடியது. சரிங்களா? அது இன்க்ரீடியன்ட்லாம் செக் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கிளிசரின், சோப். கிளிசரின் சோப்லேயே வந்து ஹோம்மேடாகவும் ரெடி பண்ணுறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து cold process soap. Cold process சோப்பை தான் வந்து ஆயில்ஸ் வச்சு மேக் பண்ணுவோம்ல, அதுதான் நேச்சுரல் சோப்ஸு, கோல்ட் ப்ராசஸ் சோப்புன்னு சொல்லுவோம். இந்த மூணுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கமர்ஷியல் சோப்பு அதாவது அதில் ஃபேட்டி ஆசிட், இந்த பாம் ஆயில் அதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் ஏதாவது ஒரு இந்த காஸ்மெட்டிக் க்ரீம் மேக் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் பிரித்து எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து ஒரு ஃபேட்டி ஆசிட்டாக வரும். அது அந்த அந்த இதில் வந்து எந்த யூஸுமே இல்லை. இப்போ வந்து எப்படி கோதுமையோட கழிவில் வந்து மைதா இருக்குது, அது அதிகமாக நம்மளை சாப்பிட்டா ஹெல்த் இஷ்யூ வரும். அதே மாதிரி எல்லா எண்ணெயிலையுமே வந்து ஒரு கழிவு அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த கழிவு வந்து எப்படின்னா நம்ம பாடியில் இதுவாச்சுன்னா ஒரு லேயர் மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். ஸோ கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸ்லாம் ரொம்ப கல் மாதிரி இருக்கிறதுக்கு மெயின் காரணமே வந்து அது ஒரு கழிவு. ஃபேட்டி ஆசிட்டுன்றது வந்து பாம் ஆயில் எல்லா ஆயிலிருந்தும் எடுக்கக்கூடிய ஒரு கழிவுகள்லேருந்து இது பண்ணுறது, டன் கணக்கில் ரெடி பண்ணுறதுனால அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இப்போ அந்த மிஷினே வந்து இப்போ ரெடி பண்ணுறது, சோப் ரெடி பண்ணுறதுனா அது மிக்ஸ் பண்ணுறது ஒரு இடம், கலக்கிறது ஒரு இடம், அந்த மாதிரி இருக்கும். அதில் அந்த சோப் வந்து ஒரு ஒரு பீஸாக கட்டாகி வரும். இப்படி ஒரு கீழே ஒரு ராடு மாதிரி இருக்கும், மேலே ஒரு இது இருக்கும். இந்த சோப் வந்து இந்த பக்கத்தில் நீங்கள் வரும், ஒரு பீஸ் ஆஃப் சோப் இங்கே இருக்கும். இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது அது எதுவுமே ஆகாது. அந்த சோப்பு ரவுண்ட் ஷேப் மட்டும்தான் வரும், எக்ஸஸாக இருக்கிறது வந்துடும். பட் நம்மளோட கோல்ட் ப்ராசஸ் சோப்புலாம் அந்த மாதிரிலாம் இதுவாச்சுன்னா கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயிலை வச்சு இது பண்ணுறது. கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸ்லாம் வந்து நீங்கள் எதனா யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ப்ரொடெக்ஷன் பண்ணுவாங்க. இப்படி சப்புன்னு ஒரு இது இது பண்ணுவாங்க. அந்த சோப்பு எதுவுமே ஆகாது, எக்ஸ்ட்ரா இருக்கிறது மட்டும்தான் வரும். அந்த ஹார்டன் அந்த அளவுக்கு ஹார்டனாக இருக்கும். ஓகே, ஸோ அது அப்புறம் வந்து கிளிசரின் சோப்பு வந்து கிளிசரின் சோப்புனே சொல்ல மாட்டாங்க, கிளிசரின் பார் இல்லைன்னா கிளிசரின் கேக்கு அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அது வந்து சோப்பு நம்ம பாடியை கிளீன்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து அதில் எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கிளிசரின் அதாவது மெல்ட் அண்ட் போர் சோப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். அதாவது கமர்ஷியல் நம்ம வெளியே மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்ஸு அந்த இதை தான் நான் கமர்ஷியல்னு சொல்கிறேன். அந்த சோப்பை விட கிளிசரின் சோப்பு வந்து கொஞ்சம் ஒரு 10 to 20% better. But இந்த ரெண்டு சோப்பை விடையும் கோல்ட் ப்ராசஸ் சோப், அதாவது ஆயில்ஸ் வச்சு மேக் பண்ணக்கூடிய சோப்ஸ் வந்து ரொம்பவே பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் கோகனட்ஸ் ஆயில், மற்றபடி ஹெவியாக நிறைய நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணாமல் கோகனட் ஆயிலோட பர்சன்டேஜ் அதிகமாக வச்சு யூஸ் பண்ணுற அந்த சோப்ஸும் இன்னும் ஃபைன். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இந்த மூணுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும்னா அப்போ தான் நான் சொல்ல வர்றது புரியும். இதுதான். ஓகே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் இருக்கிறது இந்த மூணையுமே வந்து லேபில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, சோப்ஸ் எடுத்துப்பாங்க. இப்போ நம்ம எந்த சோப்பு வந்து டெஸ்ட்டுக்கு கொடுக்குறோமோ அதை ஃபஸ்ட் வந்து நல்லா இது பண்ணிப்பாங்க, துருவி எடுத்துப்பாங்க, நல்லா ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி. அப்போ தான் மெல்ட் ஆகுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹாட் வாட்டரில் போட்டு அதை நல்லா மெல்ட் பண்ணிப்பாங்க. மெல்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு சொல்யூஷன் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த சோப்பில் என்ன டஸ்ட் இருந்தாலும் சரி, ஆயில்ஸ் இருக்கா இல்லை என்ன இருக்கோ அது வந்து தனியாக, எண்ணெய் தனியாக, தண்ணி தனியாக, என்ன இது இருக்கோ அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதை வச்சு வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, இதில் என்னென்னலாம் இருக்குது, ஹெவியாக என்னென்ன இருக்குன்னு. அப்படி இந்த 3 சோப்பையும் நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டு கமர்ஷியலாக இருக்கிற சோப்பில் வந்து ஒரு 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 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் இல்லை 1 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, கொழுப்பு மாதிரி ஒரு இது வந்து படியும். அதாவது அதை நம்ம மேலே பூசும்போது சுண்ணாம்பு வந்து ஒரு பெயிண்ட்டு அடித்தோன்னா எப்படி ஒரு 2 நாளைக்கு நம்ம ஸ்கின்லேயே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? கிளிசரின் சோப்பை வந்து இதே மாதிரி துருவி ஹாட் வாட்டரில் மெல்ட் பண்ணி நம்ம வந்து அகெயின் அதை ஒரு சொல்யூஷன் ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு நம்ம இது பண்ணும்போது சேம் கமர்ஷியலாக கிடைக்கக்கூடிய சோப் மாதிரியே தான் இதில் இருக்கும். பட் வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுவும் லைட்டாக நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கும். பட் ஆயில்ஸ் வச்சு மேக் பண்ணுற, அதாவது கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் இருக்கு இல்லையா, அதை துருவி இந்த சேம் ப்ரொசீஜரில் பண்ணும்போது அதில் ஆயில் தான் தனியாக நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வரும். ஸோ அதுதான், அவ்வளோதான். அதில் மற்றபடி வந்து எந்த இஷ்யூவுமே இல்லை. சரி, இதில் என்ன இருக்குது, இதில் அதில் அந்த ஒரு மாதிரி திக்காக கொழுப்பு மாதிரி இதுவாகுது, மற்றதுல இப்படி இருக்குது, கோல்ட் ப்ராசஸில் எண்ணெய் பிரிஞ்சு வருது, இதில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. ஃபைன். என்னென்னா இப்போ நம்ம வந்து டெய்லி பாத் பண்ணும்போது கமர்ஷியல் சோப்போ கிளிசரின் சோப்போ யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இப்போ நம்ம ஸ்கின் இருக்குன்னா இங்கே வந்து நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், போர்ஸ் இருக்கும், ஓப்பன் போர்ஸ், அதாவது ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக தான் நம்மளுக்கு வந்து ஸ்வெட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம உடம்பு சுவாசிக்கிறது நம்ம நினைக்கிறோம், அதாவது சுவாசிக்கிறது வந்து வாய் மூக்கு வழியாக மட்டும்தான் சுவாசிப்போம், இல்லை நம்ம ஸ்கின் வழியாகவும் சுவாசித்தல் வந்து ஒரு கொஞ்சமாக நடக்கும். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னா வியர்வையாக இருக்கட்டும், கழிவு வந்து உள்ளேருந்து நம்ம பாடியிலேருந்து வெளியே வரணும். ஸோ நம்ம நார்மலாக அந்த கெமிக்கல், அதாவது commercial soaps and glycerin soaps இதை வந்து யூஸ் பண்ணும்போது டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போர்ஸை வந்து அடைச்சிக்கிட்டே வரும், அந்த போர்ஸை வந்து லாக் பண்ணிடும். ஸோ மெயினாக நீங்கள் வந்து அந்த கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்பு அண்ட் வந்து கிளிசரின் சோப் இந்த ரெண்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்டரை வந்து ரெடியூஸ் பண்ணிடும். அதே மாதிரி ஸ்கின்னை ரொம்ப ட்ரை ஆக்கிரும். அந்த மாதிரி கமர்ஷியலாக சோப் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ண ஒரு நாளடைவில் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் ஸ்கின்னு வந்து ட்ரை ஸ்கின்னாக மாறிடும். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லைன் ஃபார்ம் ஆகும்.
ஸோ இது எப்படி வந்து அது ட்ரை ஸ்கின்னாக சோப்பு யூஸ் பண்ணால் ட்ரை ஸ்கின்னாக மாறுமா அப்படின்றது கண்டிப்பாக மாறும். எப்படின்னா நேச்சுரலாகவே வந்து நம்ம பாடி வந்து நம்ம ஃபேஸுக்கு தேவையானது இல்லை நம்ம உடம்புக்கு தேவையான ஆயிலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது நம்ம ஹேருக்குமே அதே மாதிரி தான். நம்ம ஹேர் வளர்கிறதுக்கு நம்மளோட பாடியே வந்து அந்த ஓப்பன் போர் வழியாக ஆயில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஆயில் தான் நேச்சுரலாக நம்ம பாடியே செக்ரேட் பண்ணக்கூடிய ஆயிலில் தான் முடி வளரும். சில பேருக்கு டேண்ட்ரஃப் இருக்கிறதுனாலையோ இல்லை அந்த போர்ஸ் லாக் ஆகி இருக்கிறதுனாலையோ அந்த ஆயில் செக்ரேஷன் சரியாக இல்லாமல் பிளட் சர்க்குலேஷன் சரியாக இல்லாமல் ஹேர் க்ரோத் ஆகாது. அதனால தான் டேண்ட்ரஃப் சொல்யூஷன் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம்னு வைங்களேன். இப்போ நம்ம ஸ்கின்னுக்கு வரலாம். ஸோ நம்ம ஃபேஸில் அந்த நேச்சுரலாகவே மாய்ஸ்சர் கொடுக்கக்கூடிய அந்த ஆயில்னஸ் இருக்கும். அது எக்ஸ்ட்ரீம் ஆயிலாக இருந்தால் தான் இந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப ஆயில்னஸ் இருக்கும். கையை வச்சு இப்படி பார்த்தோன்னா ஆயிலாக இருக்கும், பிம்பிள் அதிகமாக வரும். அது எக்ஸ்ட்ரீம் ஆயிலுக்கு நம்ம வந்து நேச்சுரலாகவே அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். பட் நேச்சுரலாக வந்து 100க்கு ஒரு 50% ஆஃப் ஆயில்னஸ் அந்த இது வந்து நம்ம ஃபேஸுக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த ஆயில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கா, கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்போ இல்லை வந்து கிளிசரின் சோப்போ யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த போர்ஸை வந்து லாக் கொஞ்சம் கொஞ்சமாக லாக் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த போர்ஸில் போய் அது படியும். அந்த மெழுகு மாதிரி இருக்கிறது, மெழுகு ஓகே ஃபைன், அதுதான் நல்ல ஒரு சொல்யூஷன். மெழுகு மாதிரி இருக்கிறது நம்ம ஃபேஸில் நம்ம உடம்புலலாம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓப்பன் ஹோல் இருக்கும், குட்டியாக ஒரு ஹோல், அதில் போய் படிஞ்சிக்கிட்டே இருக்கும். நாளடைவில் அது படிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு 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 அது லாக் பண்ணிடும். நீங்கள் அந்த சோப்ஸை வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சுத்தமாக லாக் பண்ணதுக்கப்புறம் உங்களை அந்த செக்ரேஷன் எப்படி வரும், அந்த ஆயில் செக்ரேஷன்ன்றது வெளியே வராது, உள்ளேயே தான் இருக்கும். எவ்வளோ தான் இது பண்ணாலும் நீங்கள் கண்டினியூவாக, அதுவும் நிறைய பேர் வந்து ஃபேஸு பிரைட்டாக இருக்கணும், ஃபேஸு பிரைட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு 3 டைம் 4 டைம்லாம் அந்த சோப்பை மட்டுமே ஃபேஸுக்கு போடுறவங்க கூட உண்டு. ஸோ அப்படி அந்த டைமு பிரைட்டாக இருக்கும், பட் இந்த இடம்லாம் ரொம்ப ட்ரை ஆக்கி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி ட்ரை ஆக்கும்போது டக்குன்னு ஏஜ் ஆன மாதிரி உங்களுக்கு ஒரு லுக் வந்துடும். மாய்ஸ்டர் நம்ம ஃபேஸுக்கு அந்த ஆயில்னஸ் இருக்கும்போது ஃபேஸ் பார்க்குறது கொஞ்சம் யங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த ட்ரை ஆக்க ஆக்க நம்ம ஏஜே ஒரு 25 தான் இருக்கும், பட் பார்க்குறதுக்கே ஒரு 40 அந்த மாதிரி ஏஜ் ஆயிரும். டக்குன்னு வந்து லைன்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அதான் லைன்ஸ், ரிங்கிள்ஸ் இது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இப்படி தான் ட்ரை ஸ்கின்னுமே ஆகுது, ஓகேங்களா. இன்னொன்று, அந்த போர்ஸை லாக் பண்ணுறதுனால நான் என்ன சொன்னேன், ஸ்வெட்டு வந்து வெளியே வராது. அந்த ஸ்வெட்டு எங்கே இருக்கோ நம்ம பாடிக்குள்ளேயே தான் இருக்கும். நினைக்கலாம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு. ஆனால் 600 600 ml sweat வெளியே வருமானா யோசிக்கக்கூடியது தான், சரிங்களா. ஏன்னா நம்ம அளந்து பார்க்குறது கிடையாது. ஒரு நாளைக்கு இவ்வளோ நம்மளோட கழிவு வெளியே வரணுன்ட்டு இருக்குது. நம்ம நல்லா தான் வேர்க்குதுன்னு நினைப்போம், ஆனால் அதில் 600 ml வெளியே வருதான்றது கொஸ்டின் மார்க் தான். புரியும்னு நினைக்கிறேன். 600 mlன்றது ஆஃப் லிட்டருக்கும் அதிகமாக அவ்வளோ வியர்வை மூலியமாக மட்டுமே வெளியே வரணுன்றது சயின்ஸு ரிலேட்டடாகவே ப்ரூவன் ஆகிருக்குது. ஸோ நம்ம சோப்பு யூஸ் பண்ணக்குள்ளே இந்த மாதிரி தான் லாக் ஆகுது நம்மளோட போர்ஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி லாக் ஆகும்போது அந்த கழிவுகள் எல்லாம் நம்ம பாடியிலே இருக்கக்குள்ள இதுவும் ஒரு டைப் ஆஃப் ரீசன் நம்மளோட ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஃபுட்டு அது எல்லாமே அதர்வைஸ் நான் இப்போ சோப்பை மட்டும்தான் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு மெயின் ரீசன் நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு. ஏன்னா அன்னன்னைக்கு போகக்கூடிய கழிவு யூரின், மோஷன், அதை தாண்டி ஸ்வெட்டுன்றது எது மெயின் ரீசன்? சோப்பு யூஸ் பண்ணும்போது லாக் ஆகுது. ஸோ இப்படி தான். பட் நம்மளோட கோல்ட் ப்ராசஸ் சோப், அதாவது கோகோனட் ஆயில்ஸ், அந்த ஸோ ஆயில்ஸ் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய சோப் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கோகோனட் ஆயிலில் நேச்சுரலாகவே கிளின்சிங் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. நம்ம போர்ஸில் போய் அது அந்த மாதிரி லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகாது, போர்ஸுக்குள்ளே வரைக்கும் போகாது. அதில் இருக்கிறது ஜஸ்ட் ஆயில் தான், ஓகேங்களா? ஸோ அது நம்ம ஸ்கின்னுக்கு மேலே நீங்கள் குளிக்கும்போது நல்லா மாய்ஸ்டராக க்ளோயிங்காக தான் இருக்கும். அதே மாதிரி மாய்ஸ்டரை தக்க வச்சுக்கும். டர்ட்ஸு, அழுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து ரெடியூஸ் பண்ணுமே தவிர உங்களுக்கு அது போர்க்குள்ளே போய் உட்காராது. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், லேபில் வந்து நம்ம அந்த டெஸ்ட் பண்ணும்போது கோல்ட் ப்ராசஸ், அதாவது ஆயில் வச்சு செய்கிறது ஆயில் மட்டும்தான் வரும். அதில் ஃபர்ட்ஸ் மாதிரி அந்த ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி வராது. அது போர்ஸில் போய் லாக் ஆகாது கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸு. ஸோ மேலே மட்டும் நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான். ஸோ கிளின்சிங் ப்ராப்பர்ட்டியும் அதிகமாக இருக்கிறதுனால டர்ட்ஸை ரெடியூஸ் பண்ணும். அட் the same time நம்ம ஸ்கின்னையும் ப்ரொடெக்ட் பண்ணும். மாய்ஸ்சர் லாக் பண்ணாது இருக்கும்போது நம்மளுக்கு ஸ்வெட்டு நல்லாவே வரும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இதுதான் ஒரு மெயின் ரீசன். ஸோ யாருக்கெல்லாம் இவ்வளோ யோசிச்சு பாருங்கள், நம்மளை அறியாமலே நம்மளோட கழிவை, வெளியே போகிற கழிவை நம்ம பாடிக்குள்ளேயே வந்து இது பண்ணிகிட்ருக்கிறது, அதான் நம்மளை நம்மளே வந்து ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கிறது ஒன் ஆஃப் சோப்பு தான். நம்ம துண்டு சோப்பு. பட் இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படின்ட்டு நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஸோ எனிவே உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு சின்ன தெளிவு கிடச்சிருக்கும். செக் பண்ணுங்கள், உங்களோட சோப்ஸில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்காங்க, அதோட சைட் எஃபெக்ட் என்னன்றதை செக் பண்ணுங்கள். நம்மக்கிட்டேயும் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, ஹேண்ட்மேட் சோப்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ரொம்ப நேச்சுரலாக சோப்ஸ் உங்களுக்கு நீங்களே ரெடி பண்ணிக்கணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட கோர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. சோப் மேக்கிங் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது, ஷாம்பு மேக்கிங் எல்லாமே வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ நேச்சுரலாக வந்து கஸ்டமருக்கு கொடுக்க முடியும், நான் அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். அந்த மெத்தட் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் கம்மி டேஸ்லேயே நீங்கள் கற்றுக்கலாம். ஒர்க் ஷாப் மாதிரி இருக்கிறோம். உங்களுக்கு pre recorded class, online class தான் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்ததுன்னா, ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்களுமே வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் இதை தொடர்ந்து இன்னொரு வீடியோ நான் போடுறேன். அதில் வந்து அந்த பேக்கிங், அந்த அட்ராக்டிவ் எப்படி பிஸ்னஸ் அந்த இது ஆகுது அப்படின்றத வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த மாதிரியும் நம்ம ஹெல்த் இஷ்யூ நம்மளே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறோம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Anyway, thank you so much.